சாரதாம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு காவேரி விஜய் மனசை கஷ்டப்படுத்தாமல் சீக்கிரமே விஜய் கூட ஒன்று சேரணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்குள்ள லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. ஆமாங்க, இனியும் சாரதாம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு காவேரி அமைதியாக இருக்கக்கூடாது. விஜய் விஷயத்தில் கண்டிப்பாக இதனால ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும். முன்னாடியாச்சும் நம்ம காவேரி விஜய் விஷயத்தில் ரொம்பவே குழப்பமாக தான் இருந்தாங்க. ஏன்னா எந்த ஒரு முடிவும் நம்ம விஜய் வந்து கரெக்டாக காவேரி கிட்ட வந்து சொல்லலை. ஆனால் இப்போ வந்து தெளிவாக தான் இருக்கிறாங்க. விஜய் மனசில் காவேரி தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கே நல்லா தெரியும். இனியும் இப்படி காவேரி அமைதியாக இருக்கிறது ரொம்பவே தப்பு. பாவம், இதனால் வந்து நம்ம விஜய் எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்கணும். விஜய் மனசுக்குள்ளே அவ்வளோ கவலை இருக்குது. ஆனால் பாருங்களேன் எப்படி சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கிறான்னு சொல்லிட்டு. ஆனால் ஒவ்வொரு நாளுமே நம்ம விஜய் பண்ணுற சேட்டை தாங்க முடியலைங்க. ரொம்பவே அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. நாளுக்கு நாள் அவருடைய அந்த குறும்புத்தனம் கூடிட்டு தான் இருக்கே தவிர வந்து குறைஞ்ச பாடு கடையில் இல்லை. ஆனால் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத எல்லாமே நடந்துகிட்ருக்கு. இந்த ஒரு இன்றைக்கி நடந்த எபிசோட்லலாம் எப்படி சொல்ல, இப்படி ஒரு சீன் வரும்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் ஒரு மாதிரி நல்லா தான் இருந்தது. அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த சாங்கு, நம்ம விஜய் ஆடுற ஆட்டம் பாட்டம் எல்லாமே வந்து வேறு லெவல்னே சொல்லலாம். இங்கே வந்து நம்ம காவேரி ஒரு குழப்பத்தில் தான் இருக்கிறாங்க. அட என்னப்பா இவர் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, இப்படிலாம் பண்ணால் எப்படி அம்மா மனசு சமாதானம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க திங்க் பண்ணுற ஒன்றா இருக்கும். விஜய் கொஞ்சம் ஆட்டத்தை கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி குடிச்சிட்டு இப்படி பண்ணுறனால வந்து இங்கே காவேரியோட ஃபேமிலிக்கு அது ஒரு மாதிரி தானே இருக்கும். ஒரு மாதிரி எப்படி சொல்ல, கோவம் தான் வரும். இனிமே விஜய் மேலே கோவம் அதிகரிக்க தான் செய்யும். இப்போ இங்கே எதுக்காக வந்திருக்கிறாரு? காவேரியை சமாதானப்படுத்துறதுக்காக தான் வந்திருக்கிறாரு. இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒன்று சேர முடியாத அளவுக்கு எதனாலும் ஒரு ப்ராப்ளத்தை உண்டு பண்ணிடுவார் போல் இவர் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு. சாரதாம்மா அப்போ ஐயோ மனசு மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. சாரதாம்மாவை எப்படி மனசு மாறுறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிப்பாராம். அதை தவிர விஜய் வந்து வேறு மற்ற எல்லாமே பண்ணிகிட்ருக்கிறாரு. ஆனால் குடிச்சிட்டு அவர் பண்ண அட்டகாசம் என்னங்க சொல்ல. இதில் வந்து ஒன்று என்னென்னா, கொஞ்சம் கொஞ்சம் அவர் மனசில் இருக்க சில விஷயங்கள் வந்து வெளியே வந்தது. எங்கள் ஹவுஸ் ஓனரையே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து குடிக்கிறதுக்கு சேர்த்துக்கிட்டார் பாருங்களேன். எல்லாம் நம்ம ஹவுஸ் ஓனர் வந்து கரெக்ட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அப்போ தானே வந்து எப்படி நம்ம காவேரி ஃபேமிலி வந்து ஒரு இடைஞ்சல் பண்ண மாட்டாங்க. இப்போ ஹவுஸ் ஓனர் இருந்தால் இவர் தைரியமாக அவங்கள வச்சே வந்து அவங்க கூட பேசலாம். அந்த மாதிரி சீக்கிரம் இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து வெளியே அனுப்ப முடியாது. அந்த மாதிரி என்னமோ திங்க் பண்ணுறாரான்னு சொல்லிட்டு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனர்கிட்ட நல்லா குடிச்சிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அழுகிறாருனே சொல்லலாம். இங்கே ஹவுஸ் ஓனருக்கு ஒன்றுமே புரியலை. என்னப்பா ஆச்சு, ஏன் இப்படிலாம் நீ ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி என் பொண்டாட்டி என்னை விட்டுட்டு போயிட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமும் சொல்லாமல் அங்கே பாதி இங்கே பாதி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிட்டு பிட்டா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு நம்ம விஜய். இங்கே ஹவுஸ் ஓனருக்கு ஒன்றுமே புரியலை. என்னப்பா நீ முழுசாவும் சொல்ல மாட்ற, என்னை அப்படியே ஒரு கன்ஃபியூசன் பண்ணுறியேப்பா, இப்போ உன் பொண்டாட்டி எங்கே தான் இருக்கா, இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருக்கா. அதெல்லாம் இருக்காங்க, ஆனால் என்னை விட்டு பிரிஞ்சுட்டாங்க, அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லும்போது இங்கே அப்படியே காவேரியை பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக வந்து விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் தான் ரொம்ப கேடு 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 கெட்ட மோசமானவன், ஆனால் என் பொண்டாட்டி அப்படியே சொக்க தங்கம், என் பட்டு ரொம்பவே தங்கமானவ, அவளை மாதிரி வந்து கோடியில் ஒருத்தி தான் இருப்பாள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியை பற்றி என்னம்மா பேசிகிட்டு இருக்கிறாரு. இதை கேட்டு காவேரியும் ஒரு நிமிஷத்தில் ரொம்பவே ஃபீல் பண்ணி அப்படியே ஸ்டன்னாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவர் பண்ணுற அட்டகாசம்லாம் இங்கே காவேரி ஃபேமிலிக்கு வந்து ரொம்பவே டிஸ்டர்பாக இருக்குது. என்னடா சவுண்டுன்னு கேட்கும்போது தான் இந்த மாதிரிலாம் வந்து நம்ம விஜய் பண்ணுறதை பார்த்துட்டு சாரதாம்மா அப்படியே வந்து செம்ம கோவத்தோடு இருக்கிறாங்க. விடு, நான் போயிட்டு என்னன்னு கேட்டு வந்துடுறேன், இப்படிலாம் அந்த பையன் பண்ணிகிட்ருக்கிறானா, இது வீடா இல்லை என்னன்னு நினச்சா மற்றவங்களுக்கு இதனால் டிஸ்டர்ப் ஆகாதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாம்மா ரொம்பவே கோவத்தோடு இருக்கிறாங்க. இங்கே சண்டைக்கே வந்து கிளம்புறாங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சமாதானப்படுத்தி நம்ம சாரதாம்மாவை இழுக்கிறாங்கம்மா, இருமா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, போகாத அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் நான் போயிட்டு கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருங்க இருங்க நான் போயிட்டு என்னன்னு கேட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் பண்ணுறதெல்லாம் அவங்க அவ்வளோ அழகாக ரசிக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு கோவமும் இல்லை விஜய் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ரியாக்ஷனே அது ஒரு மாதிரி என்ன இவர் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு அழகாக தான் அவங்க பார்த்தாங்க, க்யூட்டாக இருந்தது. அவங்க இப்படி நான் போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லும்போது நீலாம் ஒன்றும் போவேணாம், பேசாம போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாம்மா இருந்துட்டு சொல்லவும் இங்கே காவேரி அமைதியாக இருந்துட்டாங்க. இப்போ நம்ம குமரன் தான் போயிட்டு பேசுகிறாங்க. எதுக்கு இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, பக்கத்தில் வீடு இருக்குது, வீட்டில் இப்போ பொண்ணுங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்டு இருக்கிறாங்க. இப்போ ஹவுஸ் ஓனர் இது ஏன் வீடு, நாங்கள் குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு அப்படிலாம் பேசக்கூடாது மாமா அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி சரி நான் ஏதோ தெரியாமல் பேசிட்டேன், எங்கள் வீட்லேயும் தான் பொம்மைநாட்டி இருக்கிறாங்க, அதுக்காக என்னை குடிக்கக்கூடாதுன்னு எதுவும் ரூல்ஸ் இருக்கா, நீயும் வாப்பா சேர்ந்துக்கிட்டு எங்கள் கூட குடிக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனையுமே பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு கூப்பிட்றாங்க. ஆனால் குமரன் இருந்துக்கிட்டு இல்லை இல்லை எனக்கு வேணாம் நான் போகிறேன், இவரை வந்து கொஞ்சம் பத்திரமா வந்து வீட்டில் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் சொல்லிட்டு கிளம்புறாரு. குமரனை எவ்வளோ கம்பல் பண்ணி கூப்பிட்றாங்க. இங்கே விஜய் புலம்புறதெல்லாம் பார்த்துட்டு இங்கே குமரனுக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் ஆகிடுது விஜய் இருக்கிற நிலமையை பார்த்துட்டு. இங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காவேரிக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, அங்கேயே நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரியை பற்றி அவர் இப்போ புலம்ப புலம்ப இங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாரதாமாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. உடனே காவேரியை வந்து நீ உள்ளே போய் நீ எதுக்கு இங்கே நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. நெக்ஸ்ட்டு மார்னிங் பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாத மாதிரி நல்ல பையன் மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து இங்கே காவேரியை பின்தொடர்ந்து போக ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே காவேரி எங்கேயோ வெளியே போயிட்டுருக்கும்போது காவேரி பின்னாடி வந்து விஜய் வந்துட்டு கொஞ்சம் பயமுறுத்துறாரு. நம்ம காவேரியுமே பார்த்தீங்கன்னா சடனாக யாருன்னு சொல்லிட்டு பார்த்தா கொஞ்சம் பயந்துக்கிட்டு தான் பார்க்குறாங்க. கடைசியாக பார்த்தோம்னா விஜய் உடனே காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட இப்போ என்ன உங்களுக்கு வந்து பிரச்சனை, எதுக்காக என் பின்னாடி இப்படி ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க, நான் ஒன்று சொல்கிறேன், தயவு செஞ்சு நீங்கள் இந்த வீட்டை காலி பண்ணிவிட்டு உங்கள் வீட்டுக்கு போயிடுறங்க, உங்களால் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்பவே வந்து டிஸ்டர்பாக இருக்கிறாங்க, ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க உங்களை நினச்சி, நீங்கள் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு அதெல்லாம் என்னாலலாம் போக முடியாது, நான் என் பொண்டாட்டி டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கணும், நான் அங்கே போயிட்டா என் பொண்டாட்டி என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு சொல்லிட்டு எனக்கு எப்படி தெரியும், அதுவும் என் பொண்டாட்டியெல்லாம் என்னால் பார்க்காம இருக்கவே முடியாது, எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி நான் சுற்றிட்டு தெரிவேன், நான் என் பொண்டாட்டி என் கூட எப்போ வராளோ வீட்டுக்கு அப்போ தான் நானும் போவேன், அது வரைக்கும் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் பேசிகிட்டு இருக்கிறாரு. இதை கேட்டு நம்ம காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் விஜய் கிட்ட ஒரு மாதிரி வந்து கோவமாக பேசுகிற மாதிரி பேசிட்டு இங்கே திரும்பி பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக ஒரு பொன் சிரிப்பு சிரிக்கிறாங்க. அப்படியே க்யூட் ஸ்மைல், எப்படி ஒரு குட்டி ஸ்மைல் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. நெக்ஸ்ட் டே சீனில் காவேரி வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த காவேரிக்கு ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா இருக்குது, எப்படி சொல்ல, ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி வாமிட் வேறு வந்துகிட்டே இருக்குது. அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. இங்கே காவேரி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு நமக்கு, ஏன் இப்படிலாம் வந்து நடக்குது, இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு இது முன்னே ஆனதே கிடையாதே, ஒன்றுமே புரியலையே, ஒரு வேளை நம்ம சாப்பிட்டது எதுவும் சேரலை போல, அதான் வாமிட் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே நம்ம காவேரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம நர்மதா இருந்துக்கிட்டு மாங்காய் சாப்பிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்ததுமே காவேரிக்கு இப்போ மாங்காய் சாப்பிடணும் போலவே ரொம்பவே ஆசையாக இருக்குது. அந்த இடத்துல எல்லாருமே பார்த்திங்கன்னா இருக்கிறாங்க. சாரதாம்மா, குமரன், பாட்டி, கங்கா முதற்கொண்டு எல்லாருமே இருக்கிறாங்க. இங்கே காவேரி மாங்காவை பார்த்ததுமே பார்த்திங்கன்னா நர்மதா கிட்ட, ஏ மாங்காய் எனக்கு தாடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மாங்காவை இங்கே நர்மதா கொடுக்காமலேயே கொஞ்சம் கூட கேட்காமலேயே வாங்கி எல்லாம் ஒரு பீஸ் விடாமல் எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்றாங்க. இவ இங்கே பாட்டிக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது, இவ என்ன மாங்காவை இப்படி சாப்பிட்டு இருக்கா, நம்ம இவ இப்படி மாங்காய் எவ்வளோ மாங்காய் இருந்தாலுமே அவ்வளோவாலாம் இந்த மாதிரி விரும்பி சாப்பிட்டதே இவ சாப்பிடவே மாட்டாளே, நம்ம பார்த்ததே இல்லையே, இது என்ன புதுசாக இருக்குது, என்னாச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. காவேரி ரொம்பவே வித்தியாசமாக பண்ணிகிட்டு இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா இங்கே சாரதாம்மாவுக்கு கூட ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா காவேரிக்கு வாமிட் வருது. போயிட்டு வேகமாக போயிட்டு கிச்சனுக்குள்ளே சிங்கில் போயிட்டு பார்த்தீங்கன்னா வாமிட் எடுக்கிறாங்க. அதையுமே வந்து பார்க்குறாங்க, இவளுக்கு என்ன தான் ஆச்சு, என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே குழப்பத்தில் இருக்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு எதுக்காக இன்னைக்கு காவேரி இந்த மாதிரிலாம் வித்தியாசமாக நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கங்கா ஸ்ட்ரைட்டாக நம்ம காவேரியை தனியாக கூப்பிட்டு வந்து பேசுகிறாங்க. ஏ காவேரி, உனக்கு என்னடி ஆச்சு, நல்லா தான் இருக்கியா, இல்லை உனக்கு வேறு எதுவும் ப்ராப்ளமா, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற, நீ இப்படிலாம் பண்ணவே மாட்டையே, மாங்காவை பார்த்தாலே உனக்கு சில டைம் பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லுவேன், இன்னைக்கு என்ன மாங்காவை இப்படி வளைச்சி மாட்டுறியடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கேட்குறாங்க. இங்கே காவேரிக்கு அப்போ தான் வந்து தெரியுது, ஐயோ எனக்கே தெரிலக்கா, எனக்கு மாங்காவை பார்த்ததுமே என்னென்னு தெரில, அப்படியே நாக்கில் எச்சு ஊறிடுச்சு, என்ன அறியாமலே நான் போயிட்டு சாப்பிட்டுட்டேன் பிடுங்கி நர்மதா கிட்ட இருந்து அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி சரி பார்த்துக்கோ, இந்த மாதிரி லூசுத்தனமாக பண்ணிகிட்டு இருக்கிறாத, மற்றவங்களுக்கு உன் மேலே ஒரே சந்தேகமாக இருக்குது, இவ ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்குறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இங்கே கங்கா வந்து கிளம்பிடுறாங்க. இப்போ நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது காவேரிக்கு நல்லாவே புரியுது. கொஞ்சம் அவங்களால புரிஞ்சிக்க முடியுது. அவங்களே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு நாள் வேற தள்ளி போச்சு, இப்போ வேற இப்படிலாம் வந்து நடக்குது, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு வேளை நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏ காவேரி, நீ என்ன லூசாடி, சும்மா நீயா எதையாச்சும் யோசிச்சுக்காத, இதெல்லாம் உன்னோட கற்பனை, அது எப்படி நடக்கும் ஒரு நாளில் எல்லாமே வந்து எப்படி இப்படிலாம் நடக்கும் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே காவேரி நினைக்கிறாங்க. மறுபடியுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு வாமிட் வருது. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு அப்புறம் தான் வந்து சரி என்னென்னத்துக்கு நம்ம போயிட்டு மெடிக்கலில் அந்த ப்ரெக்னன்சி கிட்டு வாங்கிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போயிட்டு மெடிக்கலில் ப்ரெக்னன்சி கிட் வாங்கிட்டு வந்து செக் பண்ணிவிட்டு பார்க்குறாங்க. பாசிட்டிவ்னு சொல்லிட்டு வருது. இது பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அழுகிறதா சந்தோஷப்படுறதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இந்த மாதிரி ஒரு நிலைமையில இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துமே நம்மளால் வந்து சந்தோஷப்படக்கூட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையாக நின்று இருக்கிறாங்க. கையில் அந்த ப்ரெக்னன்சி கிட்ட வச்சுட்டு தற்செயலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து நம்ம காவேரியை பார்க்குறதுக்காக கங்கா வராங்க. நம்ம காவேரி கையில் அந்த ப்ரெக்னன்சி கிட்ட இருக்கிறத வந்து நம்ம கங்கா பார்த்துடுறாங்க. கங்கா வரவுமே இங்கே காவேரி வந்து அதை மறைச்சி வைக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனாலுமே வந்து மறைச்சி வைக்க முடியலை. கங்கா இருந்துக்கிட்டு என்னடி கையில் வச்சுருக்க, இது ப்ரெக்னன்சி கிட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாக்கா. கொண்டா, இது யாரோடது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னடி பாசிட்டிவ்னு இருக்குது, யாரோடது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே நம்ம காவேரி வந்து கங்கா கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட கங்காவுக்கு ரொம்பவே வந்து ஷாக்காக இருக்குது. என்னடி சொல்கிற காவேரி, அப்போ நீ விஜய் கூட வாழ்ந்துட்டியா ஒன்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாக்கா, அன்னைக்கு என் பர்த்டே அன்னைக்கு வந்து நானும் அவரும் ஒன்றா தான் இருந்தோம், எங்கள் லைஃப்பை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் அன்னைக்கு ஒரு நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம கங்காவுக்கு ரொம்பவே வந்து ஷாக்காக இருக்குது. தலையில் அடிச்சுக்கிறாங்க. இதை ஏண்டி முன்னாடியே வந்து சொல்ல வேண்டியதாண்டி, இது மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சால் அவங்க எந்த மாதிரி முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லையே. விஜய் மேலே அவங்க இன்னுமே வந்து செம்ம கோவத்தில் இருந்துட்டு இருக்கிறாங்க. அவர் பண்ணதை அவங்க மன்னிக்கவே முடியாத ஒரு அளவுக்கு தான் கோவத்தில் இருக்கிறாங்க. இப்போது இதை மட்டும் தெரிஞ்சால் அம்மா எந்த ஒரு தப்பான முடிவு கூட எடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கேடி காவேரி. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் காவேரி கங்கா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த சாரதா கிட்ட சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே கங்காவும் காவேரியும் பேசுகிறத சாரதாம்மா எல்லாத்தையுமே வந்து கேட்டுறாங்க. அவங்களால இதை சுத்தமாக தாங்கிக்கவே முடியலை. வேகமாக போயிட்டு அவங்க ரூம் கதவை வந்து டப்புன்னு வந்து அடைச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக போயிடுது. உடனே கங்கா இருந்துக்கிட்டே, ஏ அம்மா கேட்டுட்டாங்கடி நம்ம பேசுனதெல்லாம், அவங்க ரூம்குள்ளே போயிட்டு இப்படி கதவை அடைக்கிறாங்க, பயமாக இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி கங்கா ரெண்டு பேருமே ரூம் கதவை வந்து தட்டிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா திறக்கவே மாட்டாங்க. அப்புறம் அந்த ஓட்ட வழியாக வந்து பார்க்குறாங்க. நம்ம சாரதாம்மா வந்து பார்த்திங்கன்னா தூக்கு போடுறதுக்காக போகிறாங்க. அப்புறம் கங்கா வந்து கங்கா கங்காவும் காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் விஜய் இருக்கிறாங்க. விஜயை வந்து வர சொல்லி கதவை உடைக்க சொல்லி நம்ம சாரதாம்மா உயிரை காப்பாற்றுறாங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள் அப்கமிங் எபிசோடில் நடக்க போகுது. காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்கன்னா சாரதாம்மா அதை ஏற்றுக்க முடியுமா, இல்லை அதனால் வந்து எந்த ஒரு தப்பான முடிவு எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்க தான் செய்யுது. ஏன்னா விஜய் மேலே இருக்கிற கோவத்தில், அதுவும் இது ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம், ஒப்பந்தம் போட்டு விஜய் வந்து காவேரியை கல்யாணம் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு அதை அவங்களால இன்னுமே வந்து ஏற்றுக்கவே முடியலை. இதில் நம்ம காவேரி விஜயோட குழந்தைய வந்து வயிற்றுல ஒரு சுமக்கிற ஒரு நிலமை வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சாரதாம்மா இதனால் ஒரு தப்பான முடிவு எடுக்கிறது கூட அதிக வாய்ப்பு இருக்குது. அதை அவங்களால வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ஏற்றுக்க முடியுமா, இல்லை அதனால இன்னுமே பல பிரச்சனைகள் வந்து வரப்போகுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி அப்கமிங் எபிசோடை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங். Tata, bye bye.